உட்கார்ந்துருக்குங்க.
சொல்றாடா உன் பொண்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி அவன் சொன்னாலும் உனக்கு எங்கேயா போச்சு புத்தி?
ஆமா, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கேட்கறேன்டா உன்னைய.
ஆண்டி ஊம்ப சொன்னா தாதனுக்கு புத்தி எங்க போச்சு?
ஏய், இந்த வழியெல்லாம் பாக்குற நீ எங்கடா உன்னை வீட்டுக்கு வரலடா?
ஐயா அவன் சொல்றான்னு என்கிட்ட வந்து சொல்றிய?
உனக்கு நல்ல பிள்ளை கட்டி வச்சிடா.
யாரு?
என் பண்ணையில வேலை செய்யறான்னு கொண்டு போய் கொடுத்துடலாம். காலாகாலத்துல நேரத்தை வச்சு கிடக்க வேண்டியதானே?
நாங்க என்ன கழுத பிறவியா?
இல்லடா,
காலகாலத்தை கட்டி வச்சா வேலை வேலை ஓசிக்கிட்டு கிடக்கிறதுக்கு.
கல்யாணம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு?
கல்யாணம் பண்ணி
அவளுக்கு என்னடா குறை?
அவ்வளோ குறையெல்லாம் இல்லைங்க. உள்ள பக்கத்துல இருக்கிறதுக்கு தித்து இல்லை.
இது இல்ல,
உள்ள படுத்தா வெளியே, வெளியே படுத்தா உள்ள.
உள்ள இல்ல.
சாமி பழனிக்கு பாத யாத்திரை பதினஞ்சு பேர் போறாங்க. இந்த பதினஞ்சு பேர்த்தோடு போடி புள்ள பறக்கணும்னு சொன்னேன், மாட்டேங்கிறாங்க.
அண்ணன் தோடா.
மாலை போட்டு போறாங்களே, எப்படி புள்ள வருது? நோட் பண்ணுங்க.
புரட்டாசி மாசம் மூணாம் கிழமைக்கு நம்ம குலத்தார்கள்லாம் நடப்பயணம் போறாங்க ஏழுமலையான் கோயிலுக்கு.
சரி,
அந்த எழுபது பேர்த்தோட போடின்னு சொன்னேன். போயிருந்த புள்ள பிறந்திருக்குமில்ல.
டேய்,
யாருக்கிட்டுமே போக மாட்டேங்கிறா, எப்படிங்க புள்ள பிறக்கு?
அப்ப என்கிட்ட அனுப்பிச்சுட்டு இருக்கலாம்டா.
உங்ககிட்ட அனுப்பலான்னு தான் பார்த்தேனுங்க, உங்களுக்கு அனுப்பலான்னு தான் பார்த்தேன்.
நாடக வண்டியில அனுப்பிச்சு விடுங்க.
அன்னைக்குங்க நீங்களும் பழனிக்கு பாத யாத்திரை நடப்பயணம் போயிட்டீங்க.
அப்ப கூட்டிட்டு போயிருப்படா கூடவே, போய் குழந்தை குச்சி வர வாங்கி கொடுத்துருப்பில்ல.
அதான் நீங்க அங்க போயிட்டீங்களா, அப்புறம் எங்க அனுப்புனா வேற ஆளுக்கு மாட்டி தள்ளிடுவாங்களே.
ஒழுங்கா நடந்துக்க, நல்ல முறையில் குடும்பம் நடத்தணும். அவர் வரட்டு, புத்தி சொல்லு, நல்ல முறை நடந்துக்கடா.
வந்துட்டாளுங்க வந்துட்டாளுங்க.
பாரியா செல்லு,
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அவன் நடைய பாருங்க.
சலக்கு சலக்குன்னு இப்படி அவளுக்கு என்னடா போற?
ஏய் ஏய் சாமி சாமி, அவன் பாருங்க.
ஏய், முத்தலாம சிலையாட்டு இருக்கிறா.
யாரு அவன்?
என்ன
முத்தாள முஞ்சலையா? இவன் மாதி புள்ள மாதிரியே இருக்கிறான், நாடகத்துல டான்ஸ்காரி மாதிரி இருக்கிறான்.
அதே அதே காட்சி காட்டுதா
வந்துட்டால சாமி, நீ என்னைய பாரு, அங்கன்னு சாப்பிட்டாங்க.
அங்க பாக்கணுமே.
நீ என்ன அடிக்கடி அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கிற?
பார்த்து ஒழுங்க பொழைச்சுக்க.
சாமி இவெல்லாம் போய் இவெல்லாம் குடும்பத்துக்கு ஒத்து வரும். அங்க பாருங்க, அங்க பாருங்க, குடும்பத்துக்கு ஒத்து வரும். மடமா ராசி நேரம் மட்டும் நீ எங்கடி நீ போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த?
நேரம் மட்டும் நீ எங்கே நீ போயிருந்த, எங்கே நீ போயிருந்த?
நேரம் மட்டும் நீ எங்கடி நீ போயிருந்த, எங்கடி நீ போயிருந்த? கண்ணால தேடி தேடி திரிகிறேன போடி, கண்ணால தேடி தேடி திரிகிறேன போடி. ஏண்டி நேரமா இவ்வளவு நேரமா, ஏண்டி நேரமா இவ்வளவு நேரமா?
சொல்லுவது கேளானே சொன்ன மட பையனே, சொன்ன கட்ட மட பையனே, சொல்லுவது கேளானே சொன்ன கட்ட மட பையனே, சொன்ன கட்ட மட பையனே, எல்லோரும் போல என்னை எண்ணுகிறாய் பாவி, எல்லோரும் போல என்னை எண்ணுகிறாய் பாவி, செல்லாத உன் பேச்சு போய் ஏழு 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 எங்குருசா எவ்வளவு இளவரசா, ஏழு எங்குருசா எவ்வளவு இளவரசா.
தாலி கட்டினால் முதல்ல தமிழில் தனக்கு
தாலி நாள் முதலா நரடி எங்களுக்கு நரடிய உங்களுக்கு.
தாலி கட்டி நாள் முதல்ல நல்ல தனக்கு தலாட்ட பிள்ளை இல்ல தவிக்கிறேன் நானு, தலாட்ட பிள்ளை இல்ல தவிக்கிறேன் நானு. உலக பாட்டு பாடி போட போய் படியாச்சு, உலக பாட்டு பாடி போட போய் படியாச்சு. நேரமா உழவுக்கு நேரமா, நேரமா உழவுக்கு நேரமா.
கொஞ்சம் மட்டும் விலை என்ன பேசுகிற ஏசுகிற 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 கொஞ்சம் மட்டும் விலை என்ன பேசுகிற ஏசுகிற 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 கள்ளப்போட்டாட்டி ஒரு காதல் ஒரு தேனா, கள்ளப்போட்டாட்டி ஒரு காதல் ஒரு தேனா. சுந்தரி போனா உன்னோட வேறு வேணா. ஏ முருகா ஏ முருகா
கண்டது போலவே கலகலவன பேசுறா.
கள்ளப்பட்டாடிய கண்டத போல இல்ல, காலப்பட இல்ல, ஏசுறா பேசுறா.
ஏய்
கலகலவன பேசுறா.
சுத்தக்காரியா இல்லாம என்ன தோட்ட சிலைய போட்டு திரியிறேன். என்ன சுத்தக்காரி நான் இல்லாம என்ன தோட்ட சிலைய போட்டு திரியிறேன். சுத்தக்காரி உன்கிட்ட உன்கிட்ட நான் என்ன நினைச்சு பேசுறேன்?
அக்கா என்ன நினைக்கிற அமர்த்தி விடுக்க வாய் கொடுப்பா.
ஆ
அக்கா தங்கச்சி என்ன நினைக்கிற அமர்த்தி விடுக்க வாய் கொடுப்பா.
ஏய், குத்துனு வச்சுக்க, சொல்றதுன்னு வச்சுக்க.
அக்கா தங்கச்சி என்ன நினைக்கிற அமர்த்தி விடுக்க வாய் கொடுப்பா.
கட்டியே கட்டி.
கஞ்சி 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 கஞ்சி. எப்படி உங்க ஓய் பட்ட பாட்டு தெரியாதா? உங்க அப்பா பட்ட பாட்டு தெரியாதா? எப்படி உங்க அக்கா காரி பட்ட பாட்டு தெரியாதா? எப்படி உங்க சின்னாய் பட்ட பாட்டு தெரியாதா? எப்படி உங்க சின்ன சின்னாய் பட்ட பாட்டு தெரியாதா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? எங்க அக்கா தங்கச்சிக்கு படுந்த பத்தினி வடவ ராசுகோள்.
படியை தாண்டிட்டு போயிடுவாங்க.
எங்க அக்கா தங்கச்சி மேல நாக்கு மேல பல்ல போட்டு பேசுற நாதாரி முண்டை.
ஏய் என்ன?
ரெண்டு அப்படியே கொஞ்சம் என்ன குறைக்கணும், எண்ணி குறைக்கணும், எண்ணி குறைக்கணும், என்ன குறைக்கணும், என்ன குறைக்கணும், என்ன குறைக்கணும், ஏய் ஏய் என்ன என்ன குறைக்கணும்?
ஏய் என்னய்யா என்ன என்ன கேக்குறேன்? என்ன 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 இருக்க மாட்டேன் அடங்கி என் வீட்டு வர நீ ஒரு குடும்பமா நான் கேட்க
ஏய் குடும்பம் தாட்டி குடும்பமா இருக்கு கேட்டுதான் எல்லாம் வச்சு பொழப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா பொழக்கிறேன் உன் பொழப்பு.
என்ன பொழப்பு?
ஆ என்ன என் குடும்பத்தை உனக்கு என்ன தெரியும்?
என்ன குறைக்கண்ட, என்ன குறைக்கணும், என்ன குறைக்கண்ட?
என்ன தெரியும் என் குடும்பத்தை பத்தி?
ஏய் மத்தல கரைய பொட்டி கரையா இவ்வளவு பொண்ணு பார்க்க போடணுங்க,
சொல்லுங்க சொல்லுங்க.
இவ்வளவு பொண்ணு பார்க்க போடணுங்க,
ஆ.
நிக்காத அவனை குண்டி.
ஏய்,
இத பொண்ணான்னு பார்க்க
ஏ குண்டி அலையிற
இந்த மைக்கை ஒரு பக்கம் வச்சு சொல்லப்பா.
போனியா?
பொண்ணு பார்க்க போடணுங்க.
அந்த மைக்கை புடுங்க என்ன முத.
ஆ
புடவை கட்டிக்கிட்டு நின்னா பொருத்தமாத்தா இருக்கிறா.
சரி. ஆ
ஆனா மாசம் ஆடி மாசம், ஆடி மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆவணி மாசம் கல்யாணம் வச்சுக்கலாம்.
ஆ ஆமா.
எங்களையும் கொம்மான்னு இவளை கேட்டேன்.
ஓஹோ,
எங்க அம்மா வீட்டுக்கு இருக்கிற மாமான்னு இவ சொன்னான்.
சொன்னா.
எட்டி சன்னல் வழிய பாக்குறது காய்காரி அம்மனை குண்டியோட நிற்கிறான்.
ஆ
ஏன்
கட்டுறதுக்கு மாத்து புடவை இல்ல, ஒரே புடவை கட்டிக்கிட்டு வெளியில வந்துட்டு அவங்க ஆயி உள்ள இருக்கிறான்.
மாத்து சேலை இல்லையா?
ஏங்க இந்தாயா
குடு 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 குடுன்னு ஓடி இவன் அவுத்து கொடுக்குறா, அவங்க ஆயி கட்டிக்கிட்டு வெளியில வர்றா, இவன் சும்மா இருக்கிறான்.
இவன்
ஏன் கோப்பா,
அன்னைக்கு எட்டி பார்த்த இழத்த உடம்பு தானுங்க இன்னும் தர மாட்டேங்குது. இவளுக்கெல்லாம் பேசுவாங்க.
ஆக மொத்தம் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டேன்.
ஏங்க இந்தாங்க.
அவதான்
நீ பயங்கரமான ஆளியா?
ஒரே கல்லுல ரெண்டு மாங்க.
நீ எப்படி ஆளு இப்ப தெரிஞ்சு போச்சு.
ஏங்க இந்த சேலைக்கு என்னங்க குறைச்சல்?
உன் சர்வீஸ்க்கெல்லாம் பார்க்காம இருப்ப.
இதுக்கு என்ன உனக்கு குறைச்சல்? என்ன உனக்கு குறைச்சல்? ஏய்
ஏமா ஏற்கனவே கை அங்கதான் நீட்டுறாரு, நீ என்ன போற அவர்கிட்டயே ஏறிக்கிட்டு
செல்லிக்கு மண்டையில குறவா இல்ல தொண்டையில குறவா இல்ல
நீ கவனம்
புடவையில தான் குறவா,
உன்னை அமுத்த மட்டும் தான் ஊட்டி
சிப்பி சிலைக்காத பொச்சல மாதிரி இருக்கிறான்.
ஏய் என்ன இதெல்லாம் குடும்பமா?
இருக்கா இல்லையா?
ஏங்க நீ கேளுங்க சாமி.
சொல்லு
ம்
இவங்க அப்பே, அதாவது என் மாமனார் காலைல எந்திரிப்பாரு, நல்லா குடிச்சு மொழி கோயிலுக்கு போவாரு. நம்ம மாமனார் இவ்வளவு பக்தியா இருக்காரு, எங்க போறாரு என்ன செய்யற பார்த்தோம்னா, நம்ம தாதர் மலை இருக்கீங்களா? தாதர் மலை, ஆஹ் மலைக்கல்ல துண்டை வச்சு போட்டுக்கிட்டு ஐயா ரகசாமி இதுல போடு, ஐயா ரகசாமி இதுல போடு.
ஆ போயிருக்கேன். ம்
பிச்சைக்கார பையன் உங்க அப்பே.
ம்
ஏய்
கேளுங்க
ஏப்பா, ஏய் உங்க குடும்பத்தை தான்ப்பா சொல்லுது பிச்சைக்கார பையன்.
சாமி, இவ கதையை கேளுங்க சாமி.
பிச்சைக்கார பையன் குடும்பமே, பிச்சைக்கார பையன்.
யார் நாங்க வச்சுக்காரங்க அப்படியே அப்படி தொருக்கு போச்சு.
ஆ அப்புறம் என்ன?
நாங்க பிச்சைக்காரங்க,
தொருக்கு போச்சு.
ஏ கை சைஸ் தெரியலையே.
நாங்க வச்சுக்காரங்க.
யோ சும்மா சும்மா அப்படியே சொல்லாதய்யா.
தொரு சாமி தொருக்கு போச்சுன்னா நீங்க தவறா நினைக்கப்படாது. இவளை கட்டிக்கிட்டு வந்தோடனே எங்க ஊர்ல சாமி கும்பிட்டாங்க. மாவிளக்கு எடுத்துட்டு போய் இந்த மாவு வெறி கண்டு தின்னு விட்டான். வயிற்றுக்கு சேராம குண்டியோட தொரு தொருன்னு களைஞ்சு விட்டா இவ. அன்னிலிருந்து இவளுக்கு நான் செல்லமா தொருக்கு போச்சுன்னு பேர் வச்சிருக்கிறேன்.
யோ இதுதான் விளக்கமா உனக்கு?
இதுக்கு இதுதான் விளக்குமா?
ஐயா அழும்பிட்டுற எப்படியும் மூன்றரை ஆயிடுச்சு.
கதையே பேச முடியல.
குடி குடி.
சொல்லிட்டேன் தக்காட்டு, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகுன்ட்டு நூறு மட்டும் போட்டு விட்டான்ட்டு.
ஏயா நான் உன்னை என்னைக்கா கல்யாணம் பண்ணிக்க நான் ஆசைப்பட்டேனா? நான் செவனேன்னு தான் சாமி ஆத்து குளிக்க போவேன். அடியப்பட செல்லி என்னை கல்யாணம் கட்டி கட்டி இல்லை நான் செத்து போயிட்டேன். என் காலில் வந்து விழுந்தேனா நான் கழுத்தை நீட்டினேன்.
ஏ சாமி இப்படி இருந்தா காலையே விழுவேன். இந்த மாதிரி இருந்தா பொம்பளை பிள்ளைங்க இருந்தா ஏ சாமி விக்கு இது மாதிரி ஆட்டப்பட்டில் எடுத்து மண் மேலே கும்பிட்ட விட முடிஞ்சு சூரிய எவ்வளோ நிமிஷம் விடுது எந்திரி ரெண்டே துச்சியோடு விடுது.
ஏன்னா அது எங்கிட்டே சொல்லாத, நான் தங்கச்சி
ஏய் என்ன
நீங்க பேசுறத அவங்களுக்கு புரியுது, எங்களுக்கு புரியாம
அந்த
என்ன
புரியுது.
வேணும் இல்லை அது அங்க போய் அங்க போ.
என்னங்கிற? ஏய் கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு, தலைக்கு என்ன வாங்கி கொடுத்துருப்பியா? என்ன வாங்கி கொடுத்துருப்பியா? என்ன வாங்கி கொடுத்துருப்பியா? என்ன வாங்கி கொடுத்துருக்கியா?
ஏன் அந்த இந்த சேராதுன்னு சீம் சீமையை போய் சீமண்ணை வாங்கியாந்து கொடுத்துருக்கேன்.
ஊத்தி பத்த வச்சுட்டு போக வேண்டியதானே? ஒரு சோப்பு கீரி இருக்கா உங்க குடும்பத்துல?
செத்து ஏ அது இல்லை சேரலன்னு நாங்கள் போய் குதிரை மாதிரி போய் செங்கல் வாங்கியாந்து கொடுத்துருக்கேன்.
ஆ வச்சு தேய்ச்சி விட்டு போ. ஒரு சீப்பாவது வாங்கி கொடுத்துருப்பியா?
ஆ சீப்பா அந்த சீப்பு இந்த சீப்பெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லி பழங்கார பழங்காருக்கு வெட்டி வச்சிருக்கிற எடுத்து இழுக்க வேண்டியதானே.
அதுக்குதான் அதுக்குதான் பணக்கருவு பணக்கருவு.
சாமி கல்யாணம் பண்ண புதுசுல எங்க ஆத்தா வீட்டுல வாங்கி கொடுத்த இங்க உள்ளு பாவாடை.
எங்க என்ன பாவாடை?
உள்ளு பாவாடையா?
உள்ளு பாவாடைனா
ஆமா. உனக்கு விளங்கார கொடுப்பாங்க. இந்த பாவாடைக்கு விதியத்த குடும்பம் உன் குடும்பம்.
ஏன் கொடுங்க போட்டிக்காரையா, ஆவணி மாசம் கல்யாணம் நடந்து போச்சுங்க.
ஆ. சரி சரி.
கதைக்கு வாங்கல, கதைக்கு கதைக்கு வாங்கப்பா. ஆவணி மாசம் கல்யாணம் முடிஞ்சு புரட்டாசி முடிஞ்சு தலை தீபாவளிக்கு ஐப்பசி மாசம் கூப்பிட்டாங்க. இவங்க ஐக்காரி என்னைய தலை தீபாவளி மறுபடியும் அழைப்பாங்களாமல்ல, மறுகளி
சரி. ஆமா, மறுவழி.
சரி ஏதோ ஒரு விழி. ஏ சாமி, இந்த கல்யாணம் முடிஞ்சா தீபாவளிக்கெல்லாம் அழைப்பாங்கல்ல, அதுக்கு கூப்பிட்டாங்க சாமி. இவளை கூட்டிகிட்டு போடணுங்க. இவ இவ ஆய்வுக்கு பணியாரம் சொல்லி தெரியாம பணியாரம் சொல்லி தெரியாம இவங்க அப்பா ஊர் ஊரா வீட்டுக்குள்ள போய் பணியாரம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு விட்டு நான் கொல்லப்புறம் கோமணம் கட்டி குளிச்சுக்கிட்டு இருந்தேனுங்க.
ஆ. ஆ. சரி சரி.
இவங்க அப்பா கோமணத்தை வெறுட்டு உருட்டு ஓடி போயிட்டேன். நான் வேக்க தாங்க முடியாம வீட்டுக்குள்ள போய் வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டேன்.
கோம்.
இவங்க அப்பா ஒரு ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு குளிக்கப்படாது, கட்டிக்கிட்டு குளிக்கப்படாது, கோமணத்தை கொட்டி ஒளிவு வச்சுவிட்டு இவங்க அப்பா சொப்பை கட்டிக்கிட்டு குளிக்கிறேன்.
ஆ. வேற. ஆ.
சொப்புன்னா அந்த அந்த காலத்துல எல்லாம் காலு முகம் கழுவுறதுக்கு மண் சொப்பு வச்சிருப்பாங்கல்ல கொல்லப்புறம் புடக்காலையில மண் சொப்பு, அந்த சொப்பை கட்டிக்கிட்டு இவங்க அப்பா குளிக்க அது ரொம்ப நாளா புழங்காம உள்ளுக்குள்ள செங்குழவி கூடு கட்டி இருந்திருக்கேன்.
ஆமா ஆமா. ஆ. அப்படி போடுங்க.
தண்ணியை ஊத்த ஊத்த செங்குழவி கொத்தி இவங்க அப்பனுக்கு புட்டு தண்டி வீங்கி அன்னிலிருந்து பாரு இவங்க அப்பா பாரு இப்படியே
சரங்கவதி சரங்கவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலா?
சரகவதி சரகவதி சீரகத்துக்கு போனாலாம்.
சரங்கவதி சரங்கவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனா அங்க இருந்த சரங்கவதி
மானபத்திரி தண்ணிக்கு போனா மானபத்திரிச்சா
ஆ.
மானபத்திரி தண்ணிக்கு போனா மானபத்திரிச்சா உலகப்பத்திரி தண்ணிக்கு போக உலகம் பத்திக்கிச்சா உலகம் பத்திக்கிச்சா
பழனியில இறங்கி விற்கிற பழைய பொருள் கட்டு, பழனியில இறங்கி விற்கிற பழைய பொருள் கட்டு, இறங்கி வார காசு இங்கே இங்கே இறங்கி வார காசு.
ஸ்ரீரங்கத்துக்கு தேவதையா நேரம் பார்த்து வந்தாளா?
நேரம் பார்த்து வந்தாளா?
ஸ்ரீரங்கத்துக்கு தேவதையா நேரம் பார்த்து வந்தாளா? உங்க விரும்பி ஓட்டி போயிட்டா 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 போயிட்டா.
பொங்கலை வந்த பொறி உருண்டை என் புருஷனை போல கட்டுறான்.
ஆ.
புதுசா கும்பிட்டாளா சாமி? அவ பூஞ்சான கொஞ்சம் கா
ஒண்ணுமில்லாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் கிழிச்சு பாப்பா.
அதிகாரத்துல ஒரு கெடியார பச்சை தண்ணியில சுட்டாலே ரெண்டு பணியா.
ஏய், இப்ப என்னங்கிற? ஒரே ஒரே ஆட்சி கலையிற என்ன? ஆ?
அதான் அப்படியே முடிஞ்சு போச்சுங்க. வலிக்கு
கட்டி போட்டா.
ஏய் ஏன் ரகசியம் பேசுற?
எந்திரிக்க மாட்டேங்குது, எந்திரிச்சா வந்துக்குமா?
இந்த ரேஷன் கடையில் தர்றாங்கல்ல.
ஐயோ ஐயோ, தெரியாத தனத்துல கொண்டாந்து சிக்க வச்சு ஆட்டோ ஓட்டுக்காரையா
ஓ எந்திரியா.
ஏப்பா
என் பொண்டாட்டி செல்லி அடி பின்னி எடுத்து போட்ட பாத்தீங்களா?
அடே அப்பா,
பின்னி பின்னி இல்லையா?
என்ன அருமையான உன்னை பார்த்துட்டு தான் நாளைக்கு என் பொண்டாட்டி நான் போய் பேசிக்கிறேன்.
ஏன் சார்
கை கொடு, கை குடிச்சுண்ணா
ஆம்பளை சிங்கம்னா நீ தான்டா.
அப்படியே அடிக்கு சார். என் சாமி சார், என் சாமி சார்.
போயா. ஏயா உன் பொண்டாட்டி உன்னை சும்மா படுக்க வச்சு அந்த பின்னால் இருக்கிறதுலயே போட்டு குத்துறா.
பொட்டிக்கார ஏன் பொண்டாட்டி செல்லியா நீ அடிச்சாலும் ஐயா கோண கொட்டுக்கார ஏய்
ஆ
அப்புசாமி
போட வர சொல். ஏய் ஏடி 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 ஏய் ஏடி நீ
ஏய் நீ பக்கத்துல நிக்க போது இப்படி தொலைவீனா?
ஏய் ஏடி நீ ஏன் நீ அடிச்சா?
அண்ணா இங்க இப்படி போகணும் இப்படி போகணுமா?
படவை ஏய் எப்படி வேணாலும் போக முடியாது. ஏய்
இப்படி போனா ஆறு ரோடு போய் கரூர் போயிடலாம் போ. ஓ காலையில ஒரு ஆள் சம்பளம் வச்சேன்.
ஏடி விட்டா ஊருக்கு போறாரு பாரு.
ரெண்டு பேருமே ஓடிருங்க.
படவா ராஸ்கோல் ஏடி படவா ராஸ்கோல் போடு சொல்லு படவா ராஸ்கோல்.
போச்சு, கேமரா உழுகு போகுது.
நானும் போனா போகுது. தாய்மான் பிள்ளை தாலி கட்டின கூலிக்கு என்னை தரக்குறைவா ஆறு ரோட்டு மந்தையில போட்டு அடிப்பேடி அடி அடிப்பே அடி அடிப்பே அடி அடி அடிப்பே
அடிக்கவே ஆரம்பிக்கலப்பா.
என்ன தூங்கிருவியா?
ஏய் ஏய் அடி படவா ராஸ்கோல் அடி அடி அடிப்பே அடி.
என்ன பண்ற?
ஏய் எங்க பஞ்சர் கடையில் வேலை பார்க்குறியா?
நல்லா அடி அடி மைக்கா இருக்கிறீங்களே, நல்லா அடி அடிச்சு விட்டாப்லையே.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு, மச்சான் பாம்புக்கு ரெண்டு கண்ணா.
என் பாம்புக்கு ஒரே கண்ணுதையா.
நான் பார்வதி பெத்த பொண்ணு, உன் பாடைக்கு கீழால பாம்பா துடிக்கிறேனே. தேனுக்கு ரெண்டு கண்ணு, தேனுக்கு ரெண்டு கண்ணு, நான் தேவி மக பெத்த பொண்ணு, நீ தேருல போறான்னு நான் தேரா துடிக்கிறேனே.
மெதுவாளுக்கடி பத்து பிள்ளை பத்து பத்து உடம்பு வெடிச்சு போயிட போகுது.
கையெல்லாம் முறிச்சு வச்சு காலையில கஞ்சியாரு ஆக்கி வைப்பா.
உங்க சின்னாயி சுசியா வந்து ஆக்கி வைப்பா. அடி பொண்டாட்டி பொண்டாட்டி நான் அடிக்கவே மாட்டேன், இனிமேல் ஆளு வச்சு அடிப்பேண்டி. ஐயோ செல்லி, ஐயோ ஐயோ செல்லி, அடி என்ன பெத்த பொண்டாட்டி, என்ன பெத்த பொண்டாட்டி,
உன்னையே பத்திச்சு.
என்னை பெற்றிருந்தா நான் உன நான் உனக்கு புள்ள, நீ எனக்கு அம்மா.
ஏய் அண்ணா உட்காரியா?
அடி கத்திரிக்காய் நட்டு நட்டு அது மலர்ச்சி செடியாகி கத்திரிக்காய் ஒண்ணு ஒண்ணு உண்ணுது தோடு காய்க்குதடி. அடி பூசணிக்காய் வித மூடி அது முளைச்சி கொடியோடி சொல்லி ஒண்ணு ஒண்ணு உண்ணுது தோடு காய்க்குதடி. அடி புடலங்க வித மூடி அது முளைச்சி கொடியோடி சொல்லி சொல்லி அடி புடலங்கா வித மூடி அது முளைச்சி கொடியோடி புடலங்கா ஒண்ணு ஒண்ணு என்னது தோடு தொங்குதடி.
சின்ன சின்ன நடுப்படையில மாடு செத்து போச்சான்.
ஏன் அட என்ன சாமி, என்னது
நடுப்படையில மாடு செத்து போச்சான்.
நடுப்படையில மாடு செத்து போனா ஒரு வாரத்துக்கு கறிச்சோரா திங்கலாம்.
ஆமா, மாடு தூக்கு கூப்பிட்டாங்க.
ஏன் விக்கே எத்து கூப்பிடா ரோட்டு பெட் நச்ச கண்டல நச்சு உப்பு கண்ட வயசு தினாச்சு சொல்லி நடுப்படையில் மாடு செத்து போச்சா.
அடிச்சு சாப்பிட்டு ஐயோ,
நீ பதறாம இரு, நான் போய் தூக்கிட்டு வர. நம்ம போயிடலாம். சோறு தண்ணி நிறைய காய்ச்சி ஒரு வாரத்துக்கு கறி சோறாத்தி.
சைட்ல உள்ள தள்ளி விடுறியா?
ஏய் பாடி சோபாத் சொல்லி இது பக்கம் உண்டு பக்கமேல காரில் நித்திய சோ அதையும் குறிப்பாக ஆல்ரவுண்டுக்காரையே நித்திய சோத்த விட்டு விட
அவரு தான் மலைக்கு போறாரு, நாங்கெல்லாம் மலை மாலை போடல.
மோச அப்படியே இரு, நான் போய் தூக்கிட்டு வந்துடுறேன்.
சொல்லு போயிட்டானா? நம்மளுக்கெல்லாம் நல்ல நல்ல இது உனக்கு என்ன புரிய மச்சான்?
என்னையா சொல்ற, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
இந்த பாஷையில நீங்களே வரக்கூடாது. காட்சி நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது. நேத்து ராத்திரி உம்மா, இன்னைக்கு ராத்திரி.
கொக்கா நாளைக்கு தெரியா?
ஏய், எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ரெண்டு பேரும் ஒரிஜினல் காமாரி வாங்க போறீங்க.
தனக்கு ஒரு காது. ஆத்தா காது இரு, இரு செல்லு.
ஆச்சு ஆச்சு ஆச்சு.
சின்னானா? சின்னா சின்னா
எந்திரியா மேல எப்படா எலிசாதி குடும்பத்தில் சண்டை வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
சின்னா மாடு தூக்க போகலையா?
மாடெல்லாம் தூக்கம் நீ மேல மயிர் கூட போக மாட்டேன்.
சின்னா
பட வராஸ்கோல் சண்டை வர்ற அன்னைக்கு போன் பண்றேன்.
எப்ப சண்டை கட்டுவீங்க?
நீங்க பண்ணக்காரருக்கு பத்து பேர் வாங்க.
அடிக்கடி சண்டை கட்டிக்க.
அடிக்கடிலாம் நான் சண்டை கட்டுறேன், மேற்கடிக்கு நீங்க போயிட்டு வாங்க.
ஆமா நீ இல்லையா?
சும்மா சும்மா சண்டை கட்டிக்க.
என்னது
செல்லு செல்லு
என்னையா அது? இப்ப என்ன இப்ப சொல்லு.
நீ இல்லையா, நீ நினைச்சுதான் உட்காந்தேன்.
நான் நினைச்சிட்டேன். எனக்கு மற்றவங்களுக்கு உனக்கு வித்தியாசமே தெரியலையா?
இல்லையா, உங்க அப்பே நினைச்சுக்கிட்டேன்.
எங்க அப்ப ஏ படுவா ரஸ்கோல் போனாலும் போகுதடி புத்தி இல்ல பெண்மையிலே,
போனாலும் போகுதடி புத்தி உள்ள பெண்மணியே.
போனாலும் போகுதடி புத்தி இல்ல பெண்மையிலே, ஆனாலும் உனக்கு இப்ப அமட்டி கோப ஏண்டி, ஆனாலும் உனக்கு இப்ப அமட்டி கோப ஏண்டி, வாடி வந்த நானே வருவாய் காணாம, வாடி வந்த நானே வருவாய் காணாம, ஏண்டி பட்ட பட்ட போகல,
ஏன் நீ பட்ட விட்ட போகல,
ஏண்டி பட்ட பட்ட போகல,
நீ பட்ட விட்ட போகல.
சின்ன வட்ட சின்ன வட்ட சின்ன இல்ல போகல, ஏண்டி பட்ட பட்ட போகல போகல போகல.
நீதான் பேசுறிய ஆம்பளை, நீதான் பேசுறிய ஆம்பளை, பொம்பளை நெகிழும் பண்ண பாக்குறிய ஆம்பளை, நீதான் பேசுறிய ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஆமா பேசுறிய பொம்பளை,
ஆமா பேசுறிய பொம்பளை.
பேசப்பட முந்தான போறா காட்டுக்கு நீதான் பேசுறிய பொம்பளை பொம்பளை பொம்பளை.
நீ மட்டும் பத்தினொரு மாசமா, நீ மட்டும் பத்தினொரு மாசமா, மீச முருகி கொண்டா கேட்டா போனது என்ன மோசமா, நீ மட்டும் பத்தினொரு மாசமா.
மாசாந்தம்
எப்பவும் நான் தான் போவான், நீ எங்க போற?
அவங்க வேலையை அவங்க செய்யணும். உனக்கு குழந்தை இல்லை. காத்து ராமேஸ்வரம் போறவங்களுக்கு காலுக்கு செருப்பு வெயிலுக்கு கூட நான் தச்சு தரேன். நீ காட்டுக்கு போய் பட்டக்கான வெட்டிக்கிட்டு பொழுது சேர்றதுக்குள்ள வீடு வந்து சேரு. அந்த காட்சி விஸ்வநாதனுடைய அருளால குழந்தை கிடைச்சதுன்னா ராஜா மாதிரி வளர்த்து ஆளாக்குவான்.
போயிட்டு வரேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா. கொத்தை செப்பல பட்டு நடு மண்ணு எடுத்துலால குமர கையிலே மகுடத்தம்மா அடிக்கிடுத்தில்லால, கொத்த செப்பல பட்டு நடு மண்ணு எடுத்துலால குமர கையிலே மகுடத்தம்மா அடிக்கிடுத்தில்லால, கொத்த செப்பல பட்டு நடு மண்ணு எடுத்துலால வாங்கையிலே மகுடத்தம்மா அடிக்கிடுத்தில்லால, கொத்த செப்பல பட்டு நடு மண்ணு எடுத்துலால வாங்கையிலே மகுடத்தம்மா அடிக்கிடுத்தில்லால.
பட்ட வெட்ட போற நேரம், பட்ட வெட்ட போற நேரம் பல்குடியா மாறி செல்லி சித்தமூடன் பட்டை வெட்டி சீக்கிரமா வீடு வருவேன். சித்தமூடன் பட்டை வெட்டி சீக்கிரமா வீடு வருவேன். அவரும் பட்டை வெட்டி நான் கூட வீடு வருவேன். பட்டை வெட்ட போற நேரம் பல்குடியா மாறி செல்லி. பாருங்க சாமி, காத்தா கண்டு அலைகிறேன். இந்த காட்டுல பட்டையே கிடைக்க மாட்டேங்குது. பட்டை எடுக்க போனா பாவி மயன் என்னைய பட்டை எடுக்கிறேங்கிறேன். எங்கேயோ குழந்தை அவஸ்தை கேக்குது காட்டுக்குள்ளார. எங்க கேக்குது, எங்க கேக்குது? ஐயோ, குழந்தை பக்கத்துல பாம்பு இருக்குதே. பாம்பே நல்ல பாம்பே நாக பாம்பே, பாவே நல்ல பாவே நாக பாவே. ஆ அம்மா நாவுடா டேவுடா, நான் பிள்ளையெல்லாம் வருவாவி, மக்கள்லாம் மாவாவி. நீ போயிட்டு அந்த குழந்தை நானே எடுத்துக்குவேன். பட்ட விட்ட பொண்ணு இடத்துல பிட்டா கிடைச்ச சாமி.